நீலகிரியில் மனநல காப்பகம் என்ற பெயரில் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று ஆண்டுகளாக அனுமதி பெறாமல் இயங்கி வந்தது வெளிச்சத்திற்கு வந்திருக்கும் நிலையில் நிர்வாகி மீதான பாலியல் புகாரும் பலரையும் அதிர வைத்திருக்கிறது. இதன் பின்னணியில் நடந்ததை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள குந்தலாடி கிராமத்தில் லவ் ஷேர் என்ற பெயரில் இயங்கி வந்திருக்கிறது இந்த காப்பகம். அன்பை பகிர்வோம் என்ற பெயரில் உள்ள இந்த காப்பகம் இதுவரை நடந்தது எல்லாம் சொல்லி மாளாத துன்புறுத்தல் என குமுறுகிறார்கள் இங்கே இருந்த பலரும். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், தள்ளாத வயதில் உள்ளவர்களை பலரும் இங்கே கொண்டு வந்து விடுவது வழக்கமாம். அதேபோல் சாலையோரம் ஆதரவின்றி இருப்பவர்களையும் இங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். இந்த காப்பகத்தில் சமீபத்தில் இருபத்து மூன்று பேர் இருந்ததாகவும் இப்போது வெறும் பதிமூன்று பேர் மட்டுமே இருப்பதாக திடீரென வெளியான செய்தி ஒன்றுதான் இந்த காப்பகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. அகஸ்டின் என்பவர் நடத்தி வரும் இந்த காப்பகத்தில் பல ஆண்டுகளாக முதியவர்களை அடைத்து வைத்து வணிக நோக்கில் பணம் ஈட்டி வருவதாக அடுக்கடுக்கான புகார்கள் எழுந்தன. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் கூடலூர் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையிலான அதிகாரிகள் குழு காப்பகத்தில் அதிரடி ஆய்வில் ஈடுபட்டனர். அப்போது அங்கே அவர்கள் கண்ட காட்சி பலரையும் பதற வைத்தது. காரணம், ஒரு அறையில் ஒரு கட்டில், அதன் பக்கத்திலேயே கழிவறை கோப்பையும் ஒரு பக்கெட்டும் இருந்ததுதான். எந்தவித சுகாதாரமுமின்றி உரிய உணவின்றி இத்தனை நாட்களும் அவர்கள் கிட்டத்தட்ட துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றனர். சோதனையின் போது அங்கே பதினாறு வயதில் சிறுவனும் பதினெட்டு வயதில் இளம்பெண் ஒருவரும் காப்பகத்தில் இருந்துள்ளனர். அவர்களிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்திய போது காப்பக உரிமையாளரான அகஸ்டின் தன்னிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறியதாக குமுறியிருக்கிறார் அந்த சிறுவன். வனத்திற்குள் உள்ள இந்த காப்பகத்திற்கு அருகில் உள்ள நிலத்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோரை அடக்கம் செய்து புதைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உடனடியாக சோதனையில் இறங்கிய அதிகாரிகள் இறந்தவர்கள் யார் என்ற கேள்வியை முன்வைத்தனர். ஆனால் அந்த காப்பகத்தில் எந்தவித ஆவணங்களும் பராமரிக்கப்படுவதில்லை என்ற தகவலே கிறுகிறுக்க வைத்திருக்கிறது. காப்பக உரிமையாளர் அகஸ்டின் வாய் திறந்தால்தான் எதற்கும் விடை கிடைக்கும். அதே நேரம் கேரளாவிலும் அகஸ்டின் காப்பகம் ஒன்றை நடத்தி வருவதாக கூறப்படும் நிலையில் அங்கும் விசாரணை நடத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் பதிமூன்று பேர், ஒரு சிறுவன், ஒரு இளம்பெண் உள்ளிட்டோர் மீட்கப்பட்ட நிலையில் அவர்கள் கோவையில் உள்ள காப்பகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தொடர்ச்சியாக காப்பகத்திற்கும் அதிகாரிகள் சீல் வைத்துச் சென்றனர்.
மாவட்ட ஆட்சியர் கூறியது மூலயமா, என்கார்ட் மீட்டிங்கில் கூறியது மூலயமா, இந்த இடத்துல குந்தலாடிங்கிற இடத்துல ஒரு ஹோம் வந்து பர்மிஷன் இல்லாமல் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடச்சிது. அந்த ஆரம்பகட்ட என்கொயரிலாம் பண்ணிட்டு போயிருந்தோம். பண்ணும்போது இதில் நிறைய அப்நார்மாலிட்டிஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். பர்டிகுலராக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு ஹோம் இங்கே நடக்கிறதுக்கான எந்த விதமான டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் கிடையாது. அரசாங்கத்துக்கு வந்து எந்த விதமான அப்ரூவலும் வாங்காமல் இப்படி இங்கே ஒரு ஹோம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது எங்களோட ஃபைண்டிங்ஸில் கண்டுபிடிச்சோம். இதெல்லாம் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, இங்கே வந்து ஒரு பதிமூணு பேஷண்ட்ஸ் இருக்காங்க. Mental illness as well as mental retarded patients வந்து ஒரு பதிமூணு பேர் இருக்காங்க. இந்த பதிமூணு பேரோட எந்த விதமான டாக்குமெண்ட்ஸு, இவங்க யார், எங்கேருந்து கொண்டு வந்தாங்கிறதுக்கான எந்த வித ஆதாரமுமே வந்து இந்த பர்டிகுலர் ஹோமில் கிடையாது. இப்படி ஒரு ஹோம் நடத்தணும்னா they have to get permission from commissionerate of differently abled welfare. அந்த ஒரு கமிஷனரேட்லேருந்து அந்த மாதிரி எந்த ஒரு பெர்மிஷனுமே இது வரைக்கும் வாங்கலை. அந்த பதிமூணு பேரையும் வந்து அந்த டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மென்டல் இல்னஸில் பிரிச்சிருக்கோம். பிரிச்சுட்டு இவங்க எல்லாருமே வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து மென்டல் இல்னஸ்க்கான ஹோம் கிடையாது. So we are shifting them to Coimbatore. கோயம்புத்தூரில் இருக்கிற ரெண்டு மெ மென்டல் இல்னஸ் ஹோம்க்கு வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணுறோம். இந்த ஒரு ஹோம் வந்து இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு அட்ஜசன்ட் லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்துக்கு பத்து இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த இடம். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாடிஸ் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. இது இங்கே இருக்கிற நம்ம இந்த பார்த்துக்கிற இந்த சர்வன்ஸ்லாம் சொல்லும்போது நமக்கு தெரியுது. நம்மளும் அந்த ஸ்பாட்டுக்கு போய் பார்த்தோம். இது சம்மந்தமான கம்ப்ளைண்ட் வந்து நம்ம போலீஸ்க்கு ரிட்டனில் கொடுத்துருக்கோம். இவங்களெல்லாம் நம்ம இப்போ ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த போலீஸ் இந்த எஃப்ஐஆர் போட்ட அப்புறம் இது சம்மந்தமான டீட்டெயில்டு என்கொயரி வந்து போலீஸ் பண்ணுவாங்க.
ஒரு காப்பகத்தை இத்தனை நாட்களாக அனுமதி பெறாமல் நடத்தி வந்தது எப்படி? இதுவரை இங்கே அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்கள் யார்? இதன் பின்னணியில் வேறு ஏதேனும் சட்டவிரோத செயல்கள் எதுவும் நடந்ததா என்ற கேள்விகளுக்கெல்லாம் விசாரணை முடிவில்தான் விடை தெரியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.